Vengaivayal விவகாரம் பூதாகரமாகியுள்ள நிலையில் குறை காணவே இயலாத நடுநிலையான பார்வையுடன் இந்த விவகாரத்தில் உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என தவெக தலைவர் vijay எதிர்ப்பு குரல் எழுப்பியுள்ளார். vengaivayal குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த விவகாரத்தில் புதுக்கோட்டை சிறப்பு நீதிமன்றத்தில் 3 பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தெரிவித்தது. vengaivayal வழக்கில் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களை குற்றவாளிகள் என சொல்லியுள்ளதற்கு விசிக தலைவர் திருமாவளவன் போர்க்கொடி தூக்கியுள்ளார். அதேபோல் உண்மையான குற்றவாளிகள் யார் என்பதில் சந்தேகம் இருப்பதாக எதிர்க்கட்சிகள் பரபரப்பை கிளப்பி வருகின்றனர். இந்த நிலையில் vengaivayal விவகாரம் தொடர்பாக தவெக தலைவர் vijay எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் vengaivayal விவகாரத்தில் உயர்நீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்தி உண்மை குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க வேண்டும். ஒரு விசாரணையின் முடிவுகள் கேள்விக்கு உள்ளாக்கப்படுகின்றன எனில் அவற்றை மறு விசாரணைக்கு உட்படுத்துவதில் எந்தவித தவறும் இல்லை. vengaivayal விவகாரத்தில் குற்றம் செய்தவர்கள் என்று குறிப்பிடப்படுபவர்கள் குறித்து பல்வேறு கருத்துகள் எழுந்துள்ளன. எனவே குறை காணவே இயலாத நடுநிலையான பார்வையுடன் இந்த விவகாரத்தில் உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டோருக்கு உரிய நீதி வழங்கப்பட வேண்டும். அதன் மூலம் மக்களுக்கும் சரியான நீதி வழங்கப்பட்டது என்ற நம்பிக்கை ஏற்பட வேண்டும் என்பதே இந்த விவகாரத்தில் தவெகவின் நிலைப்பாடாகும். மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் சிபிசிஐடி ஏற்கனவே விசாரணை நடத்தி காலதாமதமாக விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்துள்ளது. ஒன்றிய அரசின் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டால் அது மேலும் காலதாமதத்தையே ஏற்படுத்தும். இது vengaivayal மக்களுக்கு விரைவாக நீதியை பெற்றுத்தராது. vengaivayal விவகாரத்தில் உண்மை குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். வருங்காலங்களில் இதுபோன்ற ஒரு கொடுஞ்செயல் நிகழாத வண்ணம் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆகவே கடும் கண்டனத்திற்குரிய மனித தன்மையற்ற செயலான vengaivayal விவகாரத்தில் உயர்நீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு குழு நியமித்து விசாரணை நடத்தி உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன் என கூறியுள்ளார். vijay பரந்தூரை தொடர்ந்து vengaivayal செல்லவிருப்பதாக தகவல் வெளியான நிலையில் அவர் vengaivayal விவகாரத்தில் கருத்து தெரிவித்துள்ளது கவனம் பெற்றுள்ளது.